இது நாம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா plants பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு பிளான்ட்டுக்கு நிறைய பார்ட்ஸ், ஒவ்வொரு இது வந்து ஒவ்வொரு மாதிரி பண்ணுது அப்படின்னு சொல்றோம். இப்போ மீனிங்க்கு நம்ம ஸ்டெம் அப்படின்னா மெயினான பார்ட்ஸ் அப்படின்னு சொல்ல மாட்டோம்.
சத்தம் இருக்குடா. ஐயா பிதுக்கி.
roots, ரூட்ஸ்லேருந்து ஸ்டெம் க்ரோ ஆகுது, அதுலேருந்து இலை வந்து அதுக்கப்புறமா தான் எல்லாமே. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்குமே ஒவ்வொரு ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் roots அப்படின்றது ஒரு பார்ட் ஆஃப் அ பிளான்ட். அது ரொம்ப மெயின் ஆஃப் அ பார்ட்ஸ், ஓகேவா? அது வந்து சாயில்குள்ளே க்ரோ ஆகுது, டிஃப்ரெண்ட் சைஸ் அண்ட் ஷேப்பில் இருக்குது. அது வந்து சன்லைட் பட்டு வந்து வளருது. அதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அவங்களோட Third standard book வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இருக்கு. அது என்னென்ன roots அப்படின்னு பார்க்கலாம். Tap root and fibre root. Tap root எப்படி இருக்கும், fibre Root எப்படி இருக்கும் அப்படின்னு பா பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா? வாங்க வாங்க வாங்க. இப்போ இதுதான் வந்து tap root. அது எப்படி இருக்கும் அப்படின்னா நார்மலான ரூட் மாதிரி இருக்கும். இது வந்து tap root அப்படின்னு சொல்லப்படுது. இது பார்த்தோம் அப்படின்னா fibre Root. இது இந்த மாதிரி கொத்தா இருக்கும், இந்த கொத்து கொத்தா இருக்கும்னு சொல்லுவாங்களா, அதாவது இந்த மாதிரி இருக்கும். இதை பார்த்தோம்னா fibre Root அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நம்ம ஓகே, இப்போ டேப் ரூட்டை பற்றி உங்களுக்கு சொல்ல போறோம்னா, டேப் ரூட்ல ஒரு மெயின் டிக் ரூட் இருக்கு அப்படின்றது நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு ஆச்சரியா, அந்த வே இது இதாக இருக்கும்னு ஒரு மெயின் டிக் ரூட் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து kutty kutty யாக தான் வளரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதுலலாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த செடிகள் எல்லாம் இந்த டேப் roots வந்து மெயினாக வளருது அப்படின்னு பார்த்தோம்னா கேரட்டு, பீட்ரூட்டு, மேங்கோ அண்ட் நீம், இதில் எல்லாமே tap root இருக்கு.
அதை மாற்றி சொல்லு.
அந்த fibre Root வந்து கண்டெய்ன்ஸ் மெனி, அதாவது நிறைய ரூட்ஸோட டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, சைஸஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த fibre Root பார்த்தோம்னா நிறைய டிஃப்ரெண்ட் சைஸஸில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு வேருமே ஒவ்வொரு டி டிஃப்ரெண்ட் சைஸஸில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதை உங்களுக்கு வரைஞ்சு காட்டியிருக்கேன் இல்லையா? எல்லாமே பஞ்சஸ் பஞ்சஸாக இருக்கும். மீனிங் வந்து தமிழில் வந்து கொத்து கொத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா ஒரு கைப்பிடி கொத்தா இருக்கும். இப்படி இப்படி எடுக்கிறோன்னா வேறு வேறாக வரும், அதுதான் கொத்து அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து டேப் ரூட்டு சாயில்குள்ளே வரும். பட் அந்த fibre route tap root சாயில்குள்ளே வரல வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எதுலலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கிராஸ், வீட் அண்ட் ஆனியன்ல இதெல்லாம் இருக்கு. ஓகே, இதான் plants. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye friends.